யார் ஜனாசாவை சுமந்து செல்லும்போது பின்தொடர்ந்து சென்று ஜனாசா தொழுகையிலும் கலந்து கொள்வாரோ அவருக்கு ஒரு கிராத் நன்மை வழங்கப்படும். யார் ஜனாசா தொழுகையிலும் கலந்து கொண்டு மையத் அடக்கம் செய்யும் வரை காத்திருக்கிறாரோ அவருக்கு 2 கிராத் நன்மை வழங்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
அப்போ ஒரு சகாபி கேட்டா, அல்லாஹ்வின் தூதர் அவரே, கீராத் அப்படின்னா என்ன?
அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, ஒரு கீராத் என்றால் ஒரு மலையளவு நன்மை, 2 கீராத் என்றால் 2 மலையளவு நன்மை என்று கூறினார்கள்.
என் அன்பு உறவுகளே, ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று அடக்கம் செய்யும் வரை காத்திருப்பாரோ அவங்களுக்கு 2 மலை அளவுக்கு நன்மைகள் உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.